Hi families, welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஏர்லி மார்னிங்கே எழுந்துச்சு பிரம்ம முகூர்த்த பூஜை தான் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த வீடியோ தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண அனைத்து உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏர்லி மார்னிங் நான் வந்து 4 மணிக்கு தான் எந்திரிச்சிருந்தேன். எந்திரிச்சிட்டு வீட்டை வந்து மாப் பண்ணி விட்டுருந்தேன். மாப் பண்ணி விட்டுட்டு தான் நான் குளிக்க போயிருந்தேன். குளிச்சுட்டு வந்து சிம்பிளாக பூஜை பண்ணிக்க ரெடி ஆகிட்டேன். அப்புறம் வந்து மெயின் டோரை ஓப்பன் பண்ணிவிட்டு வெளியே வந்து வச்சுருந்த உருளியும் எடுத்துகிட்டு உள்ளே போயிட்டு வாசலையும் பெருக்கி கழுவி விட்டுக்கிட்டேன். டைம் பார்த்திங்கன்னா 5 o'clock ஆயிடுச்சு. டைம் இல்லைன்னு சொல்லிவிட்டு சிம்பிளாக வந்து சின்ன கோலமாக வந்து காவி பொடி வச்சு தான் இன்றைக்கி வந்து கோலம் போட்டு விட்டுருந்தேன். நம்ம வந்து இந்த காவி பொடி வச்சு கோலம் போடுறதுனால என்ன நன்மை அப்படின்னா, காவி பொடியில் வந்து முக்கோடி தேவர்களும் மகாலட்சுமியும் வந்து வாசம் செய்வதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அப்புறம் வந்து துளசிக்கிட்டையுமே வந்து சின்னதாக அழகாக கோலம் போட்டு விட்டுருந்தேன். கோலம் போட்டு முடிச்சுட்டு நான் வந்து கிச்சன் தான் வந்துட்டேன். கிச்சன் வந்து எப்போவுமே வந்து நான் நைட்டே வந்து க்ளீன் பண்ணி விட்டுருவேன். க்ளீன் பண்ணி விட்டுட்டு தான் நான் தூங்கவே போவேன். அப்போ தான் மார்னிங் எழுந்துச்சி கிச்சன் பார்க்கும்போது எனக்கு வந்து ப்ரெசன்டபுளாக இருக்கும். அடுத்து வந்து அன்னபூர்ணிக்கிட்ட இருந்து நேற்று வந்து பூ போட்டிருந்தேன். ஸோ அந்த பூவையும் வந்து எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு அடுத்து வந்து நான் உருளி டெக்கரேஷன் தான் பண்ணிகிட்ருந்தேன். இது வந்து எனக்கு ரொம்பவே வந்து பிடிச்ச வேலை. நம்ம வந்து உருளி வந்து வீட்டில் வந்து எங்கே வைக்கணும் அப்படின்னா ஈசானிய மூலைன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து வடகிழக்கு மூலைன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து நம்ம உருளி டெக்கரேஷன் பண்ணி வைக்கிறதுனால நம்மளுக்கு வந்து நம்ம வீட்டில் செல்வ செழிப்பு வந்து அதிகரிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வேலை எல்லாமே எனக்கு கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு அடுத்து தான் நான் வந்து பூஜை ரூமுக்கே போவேன். அப்போ தான் வந்து எனக்கு பூஜை பண்ணும்போது வந்து மனசு வந்து ரொம்பவே ஹாப்பியாக நிறைவாக இருக்கும். இல்லாட்டி ஏதோ வந்து குறையாகவே இருக்கும். இந்த ஒர்க்லாம் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு பூஜை பண்ணும்போது ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஸோ அடுத்து வந்து நான் பூஜை ரூமில் வந்துட்டு நேற்று போட்ட பூவெல்லாம் எடுத்துகிட்டு புதுசாக வந்து சாமிக்கு விக்கிரகத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து பூ போட்டு தான் விட்டுருந்தேன். அப்புறம் கொஞ்சம் எண்ணெய் பிரசாதம் எல்லாத்தையுமே ரீஃபில் பண்ணிவிட்டு மாற்றியும் வச்சிட்ருந்தேன். சிம்பிளாக நானுமே ஒரு அழகாக ஒரு பூ வச்சுட்டேன். வச்சுட்டு தான் நான் பூஜை பண்ணவே ஸ்டார்ட் பண்ணுவேன்.
அடுத்து பிரம்ம முகூர்த்த விளக்கை வந்து நான் எடுத்துகிட்டு வந்தேன். நான் வந்து இன்றைக்கி வந்து பஞ்சமுக விளக்கில் தான் எப்பயும் போலவே பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து ஏற்ற போகிறேன். நான் வந்து எப்போவுமே வந்து திரி வந்து போட்டு வச்சுருப்பேன். ஸோ அதிலே தான் நான் இன்றைக்கி வந்து ஏற்ற போகிறேன். எண்ணெய் வந்து ஃபில் பண்ணி வச்சுட்டு இதுக்காண்டி ஒரு சின்ன தட்டு வந்து வாங்கியிருந்தேன். ஸோ அது ஃபுல்லாமே வந்து ரோஜா பூ போட்டு அலங்காரம் பண்ணிவிட்டு அது மேலே தான் இந்த பஞ்சமுக விளக்கு வச்சு நான் அழகாக வந்து இன்றைக்கி வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஏற்றிக்க போகிறேன். எப்போவுமே பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஏற்றுறதுக்கு முன்னாடி நம்ம மனசில் நினைக்கிற அந்த ஒரு விஷயத்தை நினச்சிக்கிட்டே வந்து நம்ம ஒவ்வொரு விளக்கையுமே ஏற்றணும். நான் வந்து எப்போவுமே ஒரே குச்சியில் வந்து 5 விளக்கை ஏற்றுவேன். எனக்கு வந்து அது ஒரு பழக்கம். அப்படி தான் வந்து நான் இன்றைக்கி வந்து அழகாக வந்து ஏற்றிருந்தேன். அடுத்து வந்து அன்னபூர்ணி அம்மன்கிட்டே வந்து பூ வச்சுட்டு அவங்களுக்குமே வந்து அழகாக வந்து விளக்கேற்றி விட்டுருந்தேன். பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் எப்போவுமே மார்னிங் எந்திரிச்சு வந்து அன்னபூர்ணிக்கு விளக்கேற்றிட்டு தான் சமைக்கவே ஸ்டார்ட் பண்ணுவேன். அது என்னோடய ஹேபிட் ஆகிடுச்சு இப்போ. அடுத்து நான் ஏற்றின பிரம்ம முகூர்த்த விளக்கை போய் அழகாக பூஜை ரூமில் போய் சுவாமிகளுக்கெல்லாம் காட்டிட்டு அங்கே வந்து அழகாக வச்சுக்கிட்டேன். அடுத்து தான் வந்து பூஜை ரூமில் வந்து எல்லா விளக்கையுமே ஏற்றிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு 2 காமாட்சி விளக்கு, சாய்பாபா விளக்கு, பிள்ளையாருக்கு ஒரு விளக்கு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் உப்பு தீபம் வச்சுருந்தேன். ஸோ அதையுமே இந்த 5 விளக்கையுமே ஏற்றிட்டு தீபம் தூபம் எல்லாமே காட்டி பூஜை பண்ணியிருந்தேன். அப்புறம் இன்னொரு விஷயம், நான் ஃபஸ்ட்டு போய் துளசிக்கு விளக்கு ஏற்றிட்டு அப்புறம் அன்னபூரணிக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நான் பூஜை ரூம்லேயே வந்து விளக்கு ஏற்றினேன். அப்புறம் வீடு ஃபுல்லாமே வந்துட்டு நான் வந்து சுவாமிக்கு மணி அடித்து சாமி கும்பிட்டு விட்டுருந்தேன். கற்பூரம் காட்டி. நம்ம எப்போ சாமி கும்பிட்டாலுமே வீடு ஃபுல்லாமே நம்ம வந்து கற்பூரம் காட்டணும். அப்போ தான் நம்ம வீட்டில் இருக்க கெட்ட சக்தி எல்லாம் அது விரட்டும். ஸோ இன்றைக்கி இப்படி தான் வந்து நான் அழகாக வந்து என்னோடய பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து நிறைவு பண்ணியிருந்தேன். இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கெல்லாம் ஏற்றிட்டு கடைசியாக விளக்கை பார்க்கும்போது ரொம்பவே மனசுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் ஆச்சு. அது ஒரு புதுவித டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. எனக்கு மனசு வந்து ரொம்ப லேசாகவே இருந்துச்சு. ஸோ மார்னிங் எப்போவுமே வந்து நம்ம எந்திரிச்சு குளிச்சுட்டு நம்ம வந்து விளக்கு ஏற்றுறது வந்து எப்போவுமே வந்து மனசை வந்து ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கும். எப்போவுமே நான் பூஜை பண்ணி முடிச்சக்கப்புறம் நான் வாங்கிட்டு வந்த குங்குமம் வந்து மகாலட்சுமி பாதத்துக்கு கீழே வச்சுருப்பேன். ஸோ அதை எடுத்து நான் வச்சுப்பேன். எனக்கு அது ரொம்பவே பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து என்னோடய Pooja vlog வந்து போயிருந்துச்சு. கண்டிப்பாக என்னோடய வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சாமி பாட்டு தான் கொஞ்சம் நேரம் வந்து நான் கேட்டுட்டு இருந்தேன் பூஜை பண்ணி முடிச்சுட்டு. அதுக்கப்புறம் வந்து கிச்சன் போய் காஃபி போட்டு குடிச்சிட்டு இன்றைக்கி டே வந்து அடுத்து வந்து லன்ச் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ இந்த விளாக் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாகில் பார்க்குறேன். பாய்.